வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriannai sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriannai sri பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை கண்டிப்பாக கைகூடும். இன்றைய பதிவில் உண்மை சம்பவம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கும் பொழுது sriannai sri பகவான் அரவிந்தரை பற்றி அறிந்து அதன் பிறகு பிரார்த்தனை வைத்து நல்ல வேலையில் அமர்ந்து கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி தான் இன்றைய ஒரு பதிவு. ஒரு பெண்மணியின் கணவர், அவருக்கு வந்து தற்காலிகமாக கவர்மெண்ட் வேலை கிடைத்தது. அவர் வந்து படிப்பு வந்து டென்த்து தான். அதனால் அவருக்கு வந்து பெரிய வேலைலாம் இல்லை, ஆனால் கவர்மெண்ட் வேலை தற்காலிகமாக அவருக்கு கிடைத்தது சத்துணவு கூடத்தில். அவர் அங்கே வந்து வேலை செய்கிறார். தற்காலிகமாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லிட்டு அந்த சமயம்தான் அவர் வந்து ஸ்ரீ அன்னையை பிரார்த்தனை செய்து சமாதிக்கு, அதாவது பாண்டிச்சேரிக்கு போய் sriannai sri பகவான் அரவிந்தர் சமாதியை தரிசனம் செய்து வந்த ஒரு இரண்டு தினங்களிலே அவருக்கு வந்து இந்த வேலை கிடைத்தது, தற்காலிக வேலை. அதை ஏற்று அவர் செய்ய ஆரம்பித்தார். தற்காலிக வேலையில் இருந்த செய்ய ஆரம்பிக்கும்போது அவருக்கு வந்து ரிட்டைர்மெண்ட்டு வர நேரம் வந்துடுத்து. அதிலே நிரந்தரமாக இருந்தார், ஆனால் தற்காலிகம்தான். ஆனால் ரிட்டைர்மெண்ட் ஆன பிறகு ஐம்பத்தி ஆறு வயதில், அப்போ அந்த காலத்துலலாம் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு அந்த மாதிரி தானே ரிட்டைர்மெண்ட். ஐம்பத்தெட்டு இப்போ அறுபது ஆக்கியிருக்காங்க. அப்போ வந்து ஐம்பத்தி ஆறு அந்த மாதிரி ஏஜில் தான் ரிட்டைர்மெண்ட். அதுக்கப்புறம் தான் ரிட்டைர்மெண்ட்டோட ஏஜ் வந்து அவங்க வந்து ப்ளஸ் பண்ணாங்க கவர்மெண்ட்டில். இவங்களுக்கு ரிட்டைர்மெண்ட் ஆகிற டைம் வந்து ஐம்பத்தி ஆறு வயது. ரிட்டைர்மெண்ட் ஆனதும் தான் குடும்பத்தை எப்படி நிலைநிறுத்துறது என்று அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். ஏன்னா வந்து அவங்க பிள்ளைங்கெல்லாம் படிச்சுட்டு ஒரு இன்னும் வந்து நல்ல சரியான வேலையில் அமரலை. இவரோட சம்பளத்தில் தான் அந்த குடும்பம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் இவர் வந்து தைரியத்தை இழக்கவில்லை. அவர் வந்து எதற்கும் பயப்படவில்லை. எது இருந்தாலும் பார்த்துக்கலாம், நமக்கு இந்த இவ்வளோ தூரம் நமக்கு ஸ்ரீ அன்னை வழி காமிச்சாங்க, வேலையை விட்டு வரும்போது நமக்கு ஏதாவது ஒரு வழி காமிப்பாங்க அப்படின்று அவர் தன்னம்பிக்கையோடு நம்பிக்கையோடு அவர் இருந்தார். அதாவது அவர் வேலை விட்டு வெளியே வந்த ஒரு சில தினங்களிலே அவர் வாங்கிய சம்பளத்தை விட அதிகமான தொகையில் அவருக்கு வந்து ப்ரைவேட் கம்பெனியில் வேலை கிடைத்தது. அது அவருக்கு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி.
உண்மையாக நியாயமாக உழைக்கக்கூடிய மனிதர் அவர். அது வந்து ஸ்ரீ அன்னைக்கு ரொம்பவே பிடிக்கும். அன்பாக நடந்துக்கிறவங்க, கர்வம் இல்லாமல் நடந்துக்கிறவங்க, போராமையின்றி இருக்கிறவங்க, தற்பெருமை பேசாதவங்களெல்லாம் ஸ்ரீ அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த பெண்ணின் கணவருக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகி வந்ததும் அவர் வாங்கிய சம்பளத்துடன் அதிகமான சம்பளத்தில் அவருக்கு வேலை கிடைச்சது. அந்த பெண்மணிக்கு மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. கண்ணீர் மல்க ஸ்ரீ அன்னைக்கு நன்றி தெரிவித்தாங்க. இவங்க தான் இல்லைங்க, வேலை விஷயமா படிப்பு விஷயமா ஸ்ரீ அன்னையை மனமுருகி வேண்டிக்கிட்டா அது கண்டிப்பாக கை கூடும். இன்னொரு கடிதம். ஸ்ரீ அன்னை பிறந்த நாளான பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி ரெண்டு எண்பத்தேழு அதான் அன்றைய தினம் வந்து ஒரு பெண்மணி வந்து பாண்டிச்சேரி போய் சமாதி தரிசனம் முடித்து தங்களையும் வந்து அங்கே இருக்கிற பா ஸ்ரீ அன்னைக்கு கு கீழே இருக்கிறவங்கள அவங்க பார்த்துட்டு அவங்க வந்து தன் குறைய சொல்கிறாங்க. ஆனால் பாண்டிச்சேரியில் வந்து சமாதியில் தான் குறைய சொல்லிட்டு அங்கே வந்து நிறைய பேர் ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து நம்ம பேச முடியாது. ஆனால் இந்த பெண்மணி வந்து சொல்லியிருக்காங்க, அங்கே அமர்ந்திருந்த ஒரு வயதானவர்களிடம் எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது, எப்படி பிரார்த்தனை செய்கிறது எல்லாம் கேட்டிருக்காங்க. அதற்கு அவங்க வந்து நான்கு புத்தகங்கள் கொடுக்குறாங்க. நீங்கள் ஸ்ரீ அன்னைக்கு சேவை செய்தாவே உங்களுடைய பிரார்த்தனை கைகூடும் என்று சொல்கிறாங்க. சேவைனா என்ன மாதிரி சேவை சொல்லுங்கன்றாங்க. நான் கொடுக்கும் இந்த புத்தகத்தை நீங்கள் விற்று கொடுங்கள், அதுவும் ஸ்ரீ அன்னைக்கு செய்யும் சேவை தான் என்று சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக செய்கிறேன் சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து ஒரு நான்கு புக்குகள் வாங்கிட்டு வராங்க. அதை விற்றும் கொடுக்குறாங்க. அதனுடைய பலன் என்ன? இவங்களுடைய பணத்தால் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, மனதாலையும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இவங்க இந்த ஒரு சேவையாக தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆசிரமத்துலேருந்து புத்தகத்தை வாங்கிட்டு வந்து தெரிந்தவர்களிடம் அவங்க விற்பனை செய்கிறத, யாரையும் வற்புறுத்துறது கிடையாது, வேண்டும் என்று கேட்பவர்களிடம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி அவங்களோட அவங்கள வேண்டி பிரார்த்தனை செஞ்சு நடந்தது அத்தனையுமே அவங்க வந்து ஒன்று ஒன்றா சொல்லும்போது அவங்கள மாதிரி அன்பர்கள் நிறைய பேர் விரும்பி இவங்களை நாடி வந்து அந்த புத்தகத்தை வாங்குறாங்க. அதுவும் ஸ்ரீ அன்னையன் அருளால் தான். இதுவும் ஒரு சேவை. தியான கூடங்களில் வந்து கூட நம்ம சேவை செய்யலாம். அங்கே இன்சார்ஜ் பண்ணுறவங்களை கேட்டு, நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு சேவை செய்ய விரும்புகிறேன், எங்களுக்கு வாய்ப்பு இல்லைங்கன்னு நம்ம கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க. ரிசப்ஷனில் உட்கார்ந்து வருபவர்களை கவனிக்கும் பணி.
அவங்க உட்காந்துட்டு அவங்க புத்தகம் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஊதுபத்தி கர்மயோகி ஐயா அவங்க தயாரிப்பில் வர ஊதுபத்தியை ஆசிரமத்தில் கிடைக்காது. உங்களுக்கு தியான கூடம் டி நகரில் இருக்கிற மாம்பழத்தில் இருக்கிற தியான கூடத்தில் கிடைக்கும். புஷ்பங்கள் சமாதி, அதாவது ஸ்ரீ அன்னைக்கு அவங்க வந்து புஷ்பத்தால் அலங்காரம் செய்கிறாங்க. அந்த புஷ்பங்களே பேக்கெட் போட்டு வரும் அன்பர்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்களே கொடுக்க மாட்டாங்க, ஒரு ட்ரேயில் வச்சுருப்பாங்க. நம்ம போய் நம்ம பிரார்த்தனை பண்ணி வெளியே வரும்போது அந்த ட்ரேயில இருந்து அந்த புஷ்பத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஒருவர் ஒரு புஷ்ப பேக்கெட் மட்டும்தான் எடுக்கணும். அது யார் வந்து யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பலன் கிடைக்கும். விசேஷ நாளில் வந்து போனீங்கன்னா நிறைய பேர் வந்து மலர்லாம் வாங்கிட்டு போவீங்க. அங்கே வந்து நம்ம அடுக்க முடியாது. ஏன்னா அவங்க நிறைஞ்சு மலர்களை வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம கொடுக்கும் மலர்கள் அனைத்தையும் ஒரு ட்ரேயில் வச்சுருப்பாங்க. விசேஷ நாளில் வந்து சிலவங்க சாக்லேட் வாங்கிக்கிட்டு போய் கொடுக்குறாங்க, சிலவங்க ஸ்வீட் வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க. அதை எல்லாம் அவர்கள் வந்து வரும் அன்பர்களுக்கு கொடுக்குறாங்க. இதுதான் வந்து ஆசிரம். நம்ம வந்து அந்த கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த வரவங்க கொடுக்குற சாக்லேட்டு ஸ்வீட்டெல்லாம் அவங்க நம்மக்கிட்ட மொத்தமாக கொடுக்கும்போதே அதை மொத்தமாக கொண்டு போய் அங்கே ஒரு ட்ரே வச்சுருப்பாங்க தியான கூடத்தில், அங்கே வச்சிடணும். அவங்க அதை எடுத்து வரும் அன்பர்களுக்கு அங்கே ரிசப்ஷனில் இருக்கிறவங்க கொடுப்பாங்க, எல்லாருக்கும் ஒவ்வொன்று. அந்த சேவை கூட நம்ம செய்யலாம், நம்மளுடைய விருப்பம்தான். வீட்டிலே ஸ்ரீ அன்னையின் படத்தை தூய்மைப்படுத்தி இல்லத்தை தூய்மையாக்கி ஒற்றை இல்லாமல் இருந்து பார்த்துக்கிட்டு சுத்தமாக வச்சுருந்தாவே அதுவும் ஒரு சேவை தான். ஸ்ரீ அன்னைக்கு செய்யும் சேவை பல விதம். இதை தான் அவங்க சேவைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால இரட்டிப்பு பலன் நமக்கு கிடைக்கும் என்பது உண்மையான வார்த்தைகள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.